நினச்சதை நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க உண்மையிலேயே தயாராக இருக்குது. அதுபோல் சிம்மராசினியர்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான முயற்சி எடுத்துட்டேன், எனக்கான ஒரு வரன் தேடி என்னால் அமைக்க முடியலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஆணாக இருந்தாலும் சரி அல்லது சிம்மராசி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேடுவதற்கான அற்புதமான காலகட்டம். நீங்கள் உறுதியாக இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே முழு முயற்சி எடுங்க. உறுதியாக உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகும், ஒரு வெற்றி உண்டு. சிம்ம ராசி பெண்கள் உறுதியாக தயவு செய்து சொல்கிறேன், மறக்காமல் இதை பண்ணுங்கள். கல்யாணம் முடியலை, கல்யாணம் முடிவதில் தடையாக இருக்குது அப்படின்னா இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் வரும் நாளில் மனசார உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் சென்று நம்மளுடைய ஆண்டாள் அன்னையையும் மற்றும் செங்கமல தாயாரையும் வழிபாடு செய்து, அதுக்கடுத்து வந்து பெருமாளையும் வழிபாடு செய்து, காலையில் ஒரு வேளை அல்லது ஏதோ ஒரு வேளையில் விரதம் இருந்து எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கை கூப்பி கேட்டிங்கன்னா உறுதியாக ஃபுல் வைப்ரேஷனோடு சொல்கிறேன், உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.